இடுதல் அப்படியே நடக்கும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு தேவன் தமது பேரிலேயே ஆணையிட்டிருக்கிறார் என்பதை ஆபிரகாம் அறிந்தபடினாலே அவர் அமைதியா 25 வருஷ காலம் அவர் காத்திருந்து அமைதியா இருந்தார். ஆக்சுவலா 25 வருஷ காலம் இல்லை, அது ஒரு 25 பிளஸ் ஒரு 37 எவ்வளோ ஆகுது கணக்கு பண்ணுங்க போலாம், மொத்தம் எவ்வளோ ஆகுதுன்னு. 25 ஒரு 37 பட்டுன்னு சொல்லுங்க, பட்டுன்னு சொல்லுங்க. ஏன்னா ஈசாக்கு எத்தனை பலி செலுத்தும் போது தான் இந்த வாக்குத்தத்தம் உறுதியாகிறது. எவ்வளோ? ஏய், கால்குலேட்டர் வச்சு போடுங்கடா. 25 ஒரு 37 எவ்வளோ? 65? 62. ஓகே, ஆளாள் கூட சொல்றீங்க. ஆக்சுவலா ஆபிரகாம் இந்த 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 வாக்குத்தத்தத்தை எப்ப பெற்றுக்கொண்டா 62 ஆண்டு காலத்துக்கு அப்புறமா தான் அந்த பொறுமை. இதுதான் ஆபிரகாமுடைய பொறுமை, இதான் கிறிஸ்துவனுடைய பொறுமைக்கு அது ஈக்குவலாக இருக்கிறது. எப்படி சொல்றேன், தொடர்ந்து வாசிக்க பார்க்கலாம். அந்தபடி அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான்.
அந்தபடியே பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். மனுஷர் தங்களிலும் பெரியவர் பேரில் ஆணையிடுவார்கள்.
ஆணையிடுவார்கள்.
உறுதி பண்ணும்படிக்கு ஆணையிடுதலே சகல விவாகரத்துக்கும் முடிவு.
எல்லா கரண்ட் ஆமென் சொல்லாமா? ஆபிரகாம் பெற்றுக்கொண்ட அந்த வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? என் பிள்ளைங்க சாக மாட்டாங்க. ஆமென்.